Pongal என்பது தமிழர் பாரம்பரியத்தின் உயிரணுவாக விளங்கும் சிறப்பான அறுவடை திருநாள். நெல் அறுவடையின் மகிழ்ச்சியுடன் நம் பூர்வீக விவசாய பண்பாட்டை சுட்டிக்காட்டும் இந்த விழா இயற்கையும் மனிதரும் இணைந்த புனித நாளாகும். Pongal தினத்தில் வீடுகள் கோலங்களால் அலங்கரிக்கப்படுகின்றன. மஞ்சள் இலைகள், கரும்புகள் மற்றும் மலர்களால் Pongal பானை சிங்காரிக்கப்படுகிறது. சூரியனை போற்றும் இந்த நாளில் Pongal கொதிக்க பொங்கலோ Pongal என கூவி மகிழ்வது செழிப்புக்கும் சந்தோஷத்திற்கும் அடையாளமாகும். மேலும் இந்த Pongal அன்று நீங்கள் உடுத்த வேண்டிய உடை இந்த நிறங்களாக இருந்தால் செல்வ பலம், செழிப்பு உங்கள் வாழ்வில் இந்த வருடம் நிறைந்திருக்கும். மஞ்சள் நிறம் வளம், செழிப்பு, மகிழ்ச்சி. பச்சை நிறம் இயற்கை, வளர்ச்சி, புதுமை. சிவப்பு நிறம் ஆனந்தம், உற்சாகம், பரிவான உறவுகள். தங்க நிறம் செழிப்பு, வளம், புது ஆரம்பம். மயில் நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு அழகு மற்றும் ஆன்மீகத்தன்மை. ஆண்கள் வெள்ளை வேஷ்டி, கலர் சட்டை. பெண்கள் பாரம்பரிய பட்டு பாவாடை, சட்டை அல்லது பட்டுச்சேலை. Pongal வைக்கும் நேரம். Pongal வழக்கமாக தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் மகர ராசிக்கு செல்வதை நினைவு கூறும் நாள். அகநானூறு மற்றும் அல்மான கணிப்புகளின்படி சூரியோடைய பிறப்பு காலமான காலை 6 மணி முதல் 9 மணி வரை Pongal வைப்பது சிறந்தது. சூரியோதய நேரம் மிகவும் முக்கியம். அருசுனை நேரம் பார்த்து Pongal வைக்கலாம். Pongal பானை அலங்காரம். மஞ்சள் இலை, மாடல், கோலம், கரும்பு கொண்டு பானையை அழகாக அலங்கரிக்கலாம். இயற்கை அலங்காரம். கொய்யாப்பழம், வாழை மரம், மரப்பால்கள் கொண்டு பண்டிகை சூழலை உருவாக்கலாம். கோலம். நிறமான கோலங்களை எளிமையாகவும் வித்தியாசமாகவும் போட்டுக்கொள்ளலாம். அர்ச்சனை. கரும்பு, இலை பயிர்கள், பழங்கள் கொண்டு சூரிய பகவானை வழிபடலாம். இயற்கை விருந்து. 3 வகையான பழங்கள் Pongal சாதனம் கொண்டு நேர்த்தியான காணிக்கையை வழங்கலாம். பரிசுகள் வழங்கல். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அண்டை அயலாருக்கு மருதாணி, மஞ்சள் கிழங்கு போன்றவற்றை பரிசளிக்கலாம். வீட்டு வாசலில் பொங்கலோ Pongal என்று கூவுதல் சிறப்பான உற்சாகத்தை கூட்டும். இவை அனைத்தும் உங்கள் Pongal திருநாளை இனிமையாக்கும்.